சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. குரு வாழ்க குருவே துணை. பாபா கோயில், ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக இங்கு பாபாவிற்கு ஆரத்தி எடுக்கலாம். ஆரத்தி எடுக்கலாம், பாலபிஷேகம் செய்யலாம். ஆரத்தி எடுக்கலாம், பாலபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். இந்த சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம்.
ஆனுச்சுங்க, வீடியோ இல்லையே, இன்னும் அனுப்பல.
எல்லாம் வந்து எடுக்கவே இல்லை.
எல்லாரையும் எடுத்துருப்பாங்க.
பாருங்க, யூடியூப்ல வாசுன்னு ஒருத்தவங்க இருக்காங்க அதுல.
மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். குளத்துக்கு நடுவில் மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். இந்த சிவராமபுரம் வந்தவனும் முதலில் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த விநாயகர். இந்த ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதியை வணங்கிவிட்டு இந்த அக்னியை சுற்ற வேண்டும். இந்த அக்னி துணியை சுற்ற வேண்டும். இந்த அக்னியை 9 முறை சுற்றிவிட்டு அத்திமரம், அத்திமரம், அழகான அத்திமரம், நல்ல அத்திமரம். இந்த அத்திமரத்தை 7 முறை சுற்ற வேண்டும். விநாயகரை பார்த்துவிட்டு அக்னி துணியை சுற்றிவிட்டு இந்த ஆஞ்சநேயரை வணங்கி பஞ்சமுக ஆஞ்சநேயரை காண வேண்டும். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும். பஞ்சமுக ஆஞ்சநேயரை ஒரு 5 முறை சுற்றி விட்டு வர வேண்டும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. பிறகு பாடகச்சேரி ராமலிங்க சாமியை வணங்க வேண்டும். பாடகச்சேரி ராமலிங்க சாமியை வணங்க வேண்டும். பாடகச்சேரி ராமலிங்க சாமியை வணங்க வேண்டும். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். இங்கு நமக்கு சூக்குமமாக ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிவர்களும் முனிவர்களும் அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கு அருளாசி சூக்குமமாக வழங்கி கொண்டு உள்ளார்கள். குருவாழ்க, குருவே துணை. பாபாவை வணங்க வேண்டும். பாலாபிஷேகம் இந்த பாபாவை வணங்க வேண்டும். செல்வக்காளியம்மன் திருக்கோயில். செல்வக்காளியம்மன் திருக்கோயில். இவர்களை வணங்கிவிட்டு பாபாவை வணங்குதல் நலம். பாபாவை வணங்குதல் நலம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சிவராமபுரம், சிவராமபுரம் பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சிவராமபுரம் பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. எண்ணெய் காப்பு அலங்காரம் தீபாராதனை. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம்.
திரவியப்பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. திரவியப்பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம். சாய்ராம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி எடுக்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குரு. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம். பாபாவிற்கு எலுமிச்சை பழச்சாறினால் அபிஷேகம். எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி. எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தயிர் அபிஷேகம் முடிந்து பாபாவிற்கு தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
வீட்டுல நான் தம்பி வீட்டுல இருக்கப்ப வாங்கிட்டு.
பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். தேன்.
குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். ராம் சாய்ராம் சாய்ராம். இங்கே சிறுவர்களும் ஆரத்தி எடுக்கலாம், சிறுவர்களும் பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம், சிவராமபுரம். சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறார்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பி குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. பாலாபிஷேகம் பண்ணிட்டியா? பாலாபிஷேகம் போங்க.
பண்ணியாச்சா?
சம்பத்து. குரு வாழ்க, குருவே துணை.
படுக்க எத்தனை நிமிஷம் எடுத்தீங்க?
படுக்க எடுத்துட்டேன். 3 நிமிஷம் எடுத்துட்டேன்.
3க்கு மேலே கொஞ்சம் இல்லையா?
இந்த 3:05 தான் போயிருக்கும், 3:02 தான் ஓடி இருக்கும். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் பாதத்திலே ஊற்றுறது.
தெரியுதா யாருன்னு? ஓ, கொழுந்தியா கொழுந்தியா உங்க கொழுந்தியா.
சொல்லணும்ல, அவர் பாட்டுக்கு நிக்கிறாரு. பண்ணு பண்ணு.
ஆ சம்மதம் சம்மதம். அட ஒரு கிண்டி கிண்டிட்டு வந்துடுறேன்.
Camera camera.
வாங்க வாங்க.
ஆக மட்டும் பெற்றுக்கிட்டால் நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக கருவறையில் சென்று பாலாபிஷேகம் செய்யலாம். கருவறையில் சென்று பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் தான் உள்ளது இந்த சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம். பாலாபிஷேகம் இனிதே முடிந்தது. பாலாபிஷேகம் இனிதே முடிந்தது. பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம். சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. பன்னீர் அபிஷேகம். பாபாவிற்கு பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம்.